சங்கநாதம் கேட்குதா? ஈஸ்வரனோட முகம் பார்வதி சாரோட ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்க. We are very lucky. ஓம் நம சிவாய. இப்போதான் சிவபுராணம் பாடி முடித்தேன். க்ளவுட்ஸ் எல்லாமே கலைஞ்சிருச்சு. ஈஸ்வரனோட முகம். குருவே நம்ம இந்த பிறவி பிறந்ததுக்கான பலனை அடைஞ்சிட்டேன்னு தான் சொல்லணும். என்னப்பா, நான் இந்த காட்சியை பார்க்கும்போது கரெக்டாக சங்கநாதம் ஒழுங்குது. குருவே கேட்குதா? இதுதாங்க நம்ம ஈசன். நீங்கள் உண்மையாக உருக்கி வழிபட்டீங்கன்னா உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமிக்காலும் வருவார், எவ்வளோ எக்ஸ்ட்ரீமிக்காலும் வருவார். அதுதான் ஈசனோட ஸ்பெஷல்.
என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் மேகங்களால் மூடப்பட்டிருந்த மலை, இதுக்கு மேலே தரிசனம் கிடைக்காதுன்னு எல்லாரும் சொன்ன மலை, சிவபுராணம் கொஞ்ச நேரம் பாடி முடித்த உடனே ஒரு குரல் கேட்டுச்சு, சுரேஷ் வந்து பாருங்க, சீக்கிரம் வாங்க, வந்து பாருங்க அப்படின்ட்டு. என்ன இவ்வளோ ஆர்வமாக கூப்பிடுறாங்களேன்னு போய் பார்த்தா இந்த காட்சி தாங்க என் கண்ணுக்கு தெரிஞ்சது. கோயில் உள்ள ஒளியால் பிரகாசிக்கிற அந்த லிங்கத்துக்கு என் வாயால் ஸ்லோகங்கள் சொல்ல பூஜை நடந்ததுங்க. ஓம் நமச்சிவாய.
நம சிவாய, ஓம் நம சிவாய.
और बाजू में देखो गणेश जी जैसा है, वो गणेश पर्वत।
This is that front portion is Ganesh Parvat.
हाँ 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 हाँ, यस। ये देख साइड में गणेश जी दिख रहे हैं।
Correct, correct, correct.
वो लेफ्ट की तरफ जो हल्का सा स्लोप आ रहा है।
हाँ हाँ।
Yeah,
और इधर वो कैलाश के बाजू में जो है वो ही सांप है।
okay. Hanuman ji कहाँ है?
हनुमान जी तो है। हनुमान जी कहाँ बताया?
But able to see three face of Shiva.
இந்த ஆதிகைலாய மலையில் சங்கோட சின்னம் மற்றும் விநாயகரோட முகம், சிவனோட 3 முகங்கள், அதாவது முன்னாடி இருக்க 3 முகங்கள், பின்னாடி இருக்க 2 முகங்கள் அந்த சைடு பார்த்தா தெரியும், இந்த பக்கம் 3 முகங்கள் எல்லாமே பார்க்க முடிஞ்சுது.
மூச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆக்சுவலாக. என்னோடய ஹார்ட் பீட்லேருந்து ரத்தம் ஓடுறது வந்து எல்லாமே என்னால் உணர முடியுது இந்த இடத்துல. கைடு எனக்காக முன்னாடி வெயிட் பண்ணுறாரு. என்னால் நடக்க முடியல, பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணி போகிறேன்.